ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல என்னென்ன மாதிரியான கிரக அடைவுகள் இருக்கு, அந்த கிரக அடைவுகள்னால கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 15ஆம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சியாகிறார். 17ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான், அடுத்து கடக ராசியில சுக்கிரன் பகவான், அடுத்து சிம்ம ராசியில சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இதுல செவ்வாய் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு, சுக்கிரனும் புதனும் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறாங்க, சூரியன் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா முன்னோர்களின் சாபங்கள் எல்லாம் தீரக்கூடிய அந்த மாலைய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்ருக்களினுடைய மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் நம்ம ஜோதிட ரீதியாக சொல்றோம். அதனால இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லா ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கும்ப ராசி அன்பர்கள், காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கும்ப ராசி. இந்த ராசிக்கு குறியீடே பாத்தீங்கன்னா ஒரு கலசம் தான். ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப விரயங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாமே இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமா நடக்கும். ஒரு தெய்வ வழிபாடா இருக்கட்டும்னா மாசத்துல ஒரு 20 நாளைக்கு மேல தெய்வ வழிபாடு அதிகமா பண்ணிட்டு இருப்பாங்க. கோயிலுக்கு அதிகமா போகிறது, எங்க நிம்மதி இருக்கோ அதை நோக்கி பயணிப்பவர்கள் இந்த கும்ப ராசி என்பர்கள். கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக சில நெருடலான சில விஷயங்கள், 8 மாதத்திற்கு மேலேன்னு சொல்லலாம், ஒரு நெருடலான ஒரு மனப்பக்குவம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக நடந்துட்டு இருக்குது. நிறைய குடும்ப ஏமாற்றங்கள், உறவுகள் ஏமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய, யாரை நம்பி நீங்க டிராவல் பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்களே உங்களைய நடுக்காட்டுல தன்னந்தனியாக விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படியெல்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு சற்றும் எதிர்பாராத சில சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்துட்டு இருக்குது. இன்னமும் கொஞ்சம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வோட எல்லார்கிட்டையும் கொஞ்சம் ஓப்பன் டாக்கா இல்லாம கொஞ்சம் சூதுவாதோட இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த கும்பராசி என்பர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் நல்லதை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுடைய 5ஆம் இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 இடங்களுக்கு கிரகங்கள் கண்டினியூஸா இருக்கு. உங்களுடைய 5ஆம் இடத்துல அந்த குரு பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரன், சுக்கிரன் பெயர்ச்சியாக போறாரு. அடுத்து 7ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு, புதனும் பெயர்ச்சி ஆயிடுவாரு. அடுத்து அந்த சுக்கிரன் உங்களுடைய 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆயிடுவாரு. இப்படி அந்த உங்களுடைய 8ஆம் இடம் வரைக்கும் கிரகங்கள் கண்டினியூஸா இருக்கு. இப்போ இந்த மாதத்துல அந்த அஷ்டமத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் பாக்கியஸ்தானத்திற்கு செல்ல போறார். அதனால லைஃப்ல கடந்த ஒரு 3 மாதமாக நிறைய ஏமாற்றங்கள், நிறைய தடைகள். ஒரு வரன் பார்க்க போறீங்க, திருமணம் சம்பந்தப்பட்டு ஒரு வரன் பார்க்க போறீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு பிடிக்காத சில நிகழ்வுகள் நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வரன்கள் மூலமாக சில ஏமாற்றங்கள், எல்லாம் ஓகே சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. கடைசி நேரம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க. நாங்க சொல்றோம், உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னே போயிட்டு இருப்பாங்க. இல்ல அந்த வரன் பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு அதுல ஒரு மன நெருடல்கள், அது நமக்கு தேவையில்லையோ, அந்த வாழ்க்கை நமக்கு சரிப்பட்டு வராதோ அப்படின்ற மாதிரியான அந்த திருமண சம்பவங்கள் நிறைய உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். இதை எல்லாத்தையும் மீறி திருமணம் நடந்துருச்சு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய தசாபுத்தி ராகு கேது இருக்கும்போது சர்ப்ப தோஷங்கள் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் நடந்திருக்கும். அந்த நடந்த திருமணத்துல சில ஏமாற்றங்கள், அதாவது திருமணம் நடந்து முடிஞ்சோடனே அங்க பிரிவுகள் அப்படின்றது இருக்கும். அங்க மற்ற உறவுகள் மூலமாக தேவையில்லாத இன்டர்ஃபேர் காரணமாக உங்களுக்குள்ள, அதாவது கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே அமையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு 3-4 மாதத்திற்கு மேலாக இருந்துட்டு இருக்கு. இப்போ 8ஆம் இடத்திற்கு அந்த சூரியனும் பெயர்ச்சியாகி வர்றதுனால நீங்க இந்த மாதத்துல வரன் பாக்குறத விட்டுருங்க. இந்த மாதிரியாகலாம் உங்களுக்கு தடைகள் இருக்கு அப்படின்னால உங்களுக்கு இந்த மாதத்துல அந்த திருமண முயற்சிகளை எடுக்காதீங்க. அப்படியே சப்போஸ் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்திற்கு ஒரு மாங்கல்யம் சாத்துறதாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த பிரார்த்தனைகள் தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை கொண்டு வரதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய மனப்பக்குவம் அப்படின்றது கண்டிப்பா நிறைய தேவை. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய எதிர்பார்ப்புகள், இதுல இருந்தெல்லாம் தோல்வியை சந்தித்த இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய மெடிடேஷன் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை முயற்சி பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு இந்த அவிட்டம் நட்சத்திர நண்பர்கள் ஹீலிங் சம்பந்தப்பட்ட சில கோர்ஸ் எல்லாம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அதை நிறைய பயிற்சி முறையாக செய்யுங்க. பயிற்சி முறையாக செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள்லாம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை நிறைய வச்சுக்கோங்க. அடிக்கடி கோயிலுக்கு போறது, நிறைய வேண்டுதல்களை நிறைவேற்றுறது, இதெல்லாத்தையுமே இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த மாதம் தாராளமாக பண்ணலாம். சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு. இது நாள் வரைக்கும் தடையாக இருந்த அந்த வெளிநாட்டு அமைப்புகள் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக சில எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். குழந்தைகளினுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு டயத்துல இருக்கிறீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், இல்ல படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு உங்களுடைய பிசினஸை வச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துல இருக்கலாம். இந்த மாதிரியாக உங்களுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது அப்படின்னா, ஏன்னா கோச்சார கிரகங்கள் சில விஷயங்களை பாசிட்டிவா கொடுக்கும்போது உங்களுடைய தசாபுத்தி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு வேறு விதமான ஒரு பலன்கள் கிடைக்கும். அந்த மாதிரியான பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.